கொல்லங்கோடு அருகே டிரைவர் அடித்துக்கொலை. kanyakumari மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள சூரியகோடு அப்பட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ், வயது 39. ஜேசிபி டிரைவர். சதீஷுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சிலருக்கும் தொழில் விஷயமாக முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் சதீஷ் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று நடைக்காவு பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் அந்த பகுதியில் அமைந்துள்ளதான ஒரு பார் அருகே சென்றபோது, 5 பேர் கொண்ட கும்பல் ஒன்று அவரை வழிமறித்துள்ளது. அப்போது சதீஷுக்கும் அவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரம் அடைந்த அந்த கும்பல் உருட்டுக்கட்டையால் சதீஷை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயம் அடைந்த சதீஷ் அங்கேயே சுருண்டு விழுந்துள்ளார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் அவர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. எனினும் சிகிச்சை பலனின்றி சதீஷ் இன்று பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்து கொல்லங்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சதீஷை தாக்கியது தக்கன், சுனில், கோபகுமார், விஜு மற்றும் அனில்குமார் என்பது தெரியவந்தது. தொடர்ந்து அவர்கள் 5 பேர் மீதும் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள அந்த 5 பேரையும் தேடி வருகின்றனர்.